நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். கடந்த ஒரு வாரமாக ஏன்டா வீடியோ போடல நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா நீங்கள் அதை கமெண்ட்லேயுமே கேட்டிருந்தீங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால நான் ஒழுங்காக வீடியோ போட முடியல. கடைசியாக போட்டிருந்த வீடியோ வந்து வியூஸ் ரொம்ப கம்மியாக போயிருந்துச்சு. அதனால் சரி இந்த ஒரு வாரம் பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி இருந்தேன். அப்புறம் இந்த வாரமே ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனால் எங்கள் மாமாட்ட சொல்லி அவங்க வீடியோ எடுக்கும்போது எனக்கு மஞ்சவட்டு மாடுகளை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வாங்க மாமா, நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சரி மாப்பிள்ளன்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு இப்போ இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அதுதான் கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இனி அடுத்தடுத்த வீடியோ கன்ஃபார்ம் கரெக்டாக போட்டுறேன், பாருங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஏன் ஏன் போடலன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. சரி, உங்களுக்காக கண்டிப்பாக நான் இனிமேல் போட்டுறேன். இந்த வாரம் வந்து காளைகள் கம்மியாக தான் வந்துருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்த்தாலுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ பொங்கல் நெருங்கிடுச்சுன்றனால மக்கள் எல்லாருமே அவங்க மாடுகளை வந்து வீட்டில் வச்சுக்குவோம், இந்த மஞ்சவட்டுக்கு அவுக்குறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு வச்சுக்குவோன்றனால கொடுக்கலையா என்னன்றது தெரியலை. இந்த கம்மியான மாடுகள்லையுமே ஒரு சில மாடு நல்ல மாடுகள்லாம் வந்துருந்துச்சு. அதுலேயும் பசு மாடு நல்ல டிசைன் டிசைனாலாம் வந்துருந்துச்சு. இந்த அந்த கருப்பு மாடுலாம் பாருங்களேன், நெத்தி வெள்ளை மர சூப்பராக இருக்கு பாருங்க. என்ன கொம்பு மட்டும்தான் பத்தலை, ஆனால் பசு மாட்டுக்கு இந்த கொம்பு போதும். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு மாடு. எதனால் கொடுத்தாங்கன்னு தெரிலையே, ஒருவேளை கண்டு இல்லைன்னு கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. இந்த இந்த காளையெல்லாம் பாருங்களேன், நல்லா ரெடி பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல உயரம் அந்த காளை. என்ன கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது, அவ்வளோதான். அதனால் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க பாவம். இந்த நல்ல பிறவி இந்த காளை. இந்த காலெலாம் நல்லா காக்காலைக்கு விட்றதுக்கு ஏற்ற காளை, நல்ல சூப்பர் காளையாக இருக்குது பார்த்தீங்களா. காதும் அறுக்காமல் இருக்குது இத்தனைக்கும். நல்ல லட்சணமான காளையாக தான் இருக்குது. கரிச காளை இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்கு. ஆனால் என்னன்னு தெரில, எல்லா காளைகளுமே கிறக்கமாகவே இருக்குது. இந்த பொங்கல் நெருங்கிடுச்சுனாலே நம்ம பயலுக்கு பூரா தீயாக வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த வட்டம் என்னமோ புறா காளைகளுமே கிறக்கமாகவே இருக்குது. ஆனால் நல்ல உயரமான காளைகள் இந்த வாரம் ஒரு மூணு நாலு காளை வந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த இந்த மா இந்த மாடு அதே மாதிரி தான் இருக்குது. நல்லா மறையாக இருக்குது பாருங்க. கொம்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை அந்த மரக்காளைக்கு, மற்றபடி நல்ல கலரு. கழுத்தில் மட்டும் மரம் கிடக்கு. உண்மையிலே நல்லாயிருக்கு இந்த மாடு எல்லாமே. எதனால் கொடுத்தாங்கன்னு தெரிலையே பாவம். சரி, இது போக அங்கிட்டு அந்த செட்டுக்குள்ளேயுமே நிறையா மாடு கிடந்துச்சு. அதில் இங்கே எனக்குள்ளலாம் ஒரு பசு மாடு இருந்தால் அந்த இந்த காளைக்கு அடுத்து ஒரு பசு மாடு தெரியுது பார்த்தீங்களா. நல்ல தலை, நல்ல நெத்தி வெள்ளை, நாலு கால் வெள்ளையில் அம்சமாக அப்படி தான் இருந்துச்சு அந்த மாடு பாவம். இந்த இந்த இதெல்லாம் நல்லா கொஞ்சம் எடக்கூறாக இருக்குது பார்த்தீங்களா. கண்டு நல்லா வெளியாட்டுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த இந்த மாடு சும்மா ஜம்ப்பு அந்த மாதிரி தோதுக்கு வர்ற மாதிரி தான் இருக்கும். கட்டையில் எதுவும் பாயிற மாதிரி தெரியலை. அப்படி ஒரு வேளை அந்த மாட்டோட உரிமையாளர் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாடு எப்படி வரும் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, நாங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். இந்த இந்த காலை பாருங்கள், நல்ல தலை வி விரிஞ்சிருக்கு பாருங்க. வடத்தில் அந்த மாதிரி போடுறதுக்கெலாம் இந்த தலையில இருந்தால் நல்லா தலையை தூக்கிட்டு ஆடிச்சுன்னா சூப்பராக இருக்கும். வடம் வாடி எல்லாத்துக்குமே எடுத்துக்கிறோம். வாடியில் கூட டக்குன்னு மாடு ஜம்பில் போணுச்சுன்னா தப்பிச்சிரும். இந்த அந்த மாதிரிலாம் நல்ல சின்ன கொம்பு தான், நல்ல நெத்தி பள்ளம் இருக்குது, காது இருக்காத மாடு, நல்ல மூஞ்சி, கண்ணு சூப்பர் கண்ணாக இருக்குது, திமிழ் ரெட்டை திமிழ், நல்ல வெள்ளையில் மேலே மட்டும் லைட்டாக அழுக்கு பூத்துருக்கு. பால் வெள்ளைன்றது வந்து ரேராக தான் இருக்கும். பொதுவாக அந்த மலை மாட்டில் மட்டும்தான் பால் வெள்ளை கிடைக்கும். மற்றபடி நாட்டு மாட்டில் எப்பயாவது ரேராக பிறக்கும். மற்றபடி வெள்ளை மாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இந்த திமிழ் இருக்குல்ல, அந்த இடத்துல லைட்டாக அப்படியே அழுக்கு பூத்த மாதிரி கலர் வந்துடும். இந்த கரிசக்காலை வந்ததுல இந்த கரிசக்காலை வந்து நல்ல மூஞ்சி, நல்ல நெத்தி சுருக்கம், நல்ல கொம்பை பாருங்கள், நல்லா கத்தி செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நல்ல திமிழ், நல்ல நீளம் எல்லாமே இருக்குது. இந்த இந்த காலையெல்லாம் நல்ல தலை, எதனால தெரியல, ஆனால் காதை ரொம்ப ஒட்ட அறுத்துருக்காங்க பார்த்தீங்களா? உண்மையிலே நல்ல மாடு, அதெல்லாம் வீண் போகாது. எப்படியும் போக்கு மாடு கேரண்டியான மாடாக தான் இருக்கும் அந்த மாடெலாம். இந்த இந்த மாடு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கலர் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த மாடு. இது எதில் பிறந்திருக்கும்? நாட்டு மாடில் பிறந்திருக்குமா, இல்லை இந்த கிர்ரு அந்த மாதிரி மாடுகளில் உடச்சி விழுந்திருக்குமா? ஏன்னா அந்த மாதிரி உடச்சி விழுந்த கண்டுகளை நான் பார்த்துருக்கேன் ரெண்டு மூணு இது. நல்ல தமிழ் வடிவத்தில் சூப்பராக இருக்கும். இந்த அந்த மரக்காலையெல்லாம் பாருங்களேன், நல்ல கொம்பு பாருங்கள், நல்ல கணம், கொம்பு கணம் சூப்பர் கணத்தில் இருக்குது. நல்ல கூராக எடுத்து வச்சுருக்கு. நல்லா மண்ணை போட்டு குத்திக்கிட்டே இருக்கும் போல். அதனால் அந்த மாடுகளே அப்பப்போ கொம்பு அதுகளே சீ சீவிக்கிருங்க. முக்கால்வாசி மாடு அப்படி தான் பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் நான் நேரில் போய் எல்லா மாடுகளையுமே பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த வாரம் வீடியோவில் பார்க்குறப்ப எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு, நம்மளால் போக முடியல அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி பாவம் நிறையா பேர் வெளியூரில் இருந்து வெளிநாட்டில் இருந்துலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த வீடியோக்கள்லாம் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாடுகள்லாம் பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் எப்போ ஊருக்கு வருவீங்களோ அப்போ உங்களால் முடிஞ்சுன்னா இந்த மாதிரி சந்தையில் வந்து மாடு எடுத்து வளங்க. கண்டிப்பாக அந்த மாடுகளுக்கு ஒரு புது வாழ்க்கையாக இருக்கும், உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும். இந்த அந்த மாடை பாருங்கள், நல்லா முன் தலையாக இருக்குது பாருங்கள். ரெண்டு கொம்புமே நல்லா கிளிக்கு கொம்பு மாதிரி இருக்குது. நல்ல வித்தியாசமாக மூஞ்சியே ஒரு வித்தியாசமாக வண்டி மாட்டு மூஞ்சி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பசு மாடு மூஞ்சி வண்டி மாடு மூஞ்சி கலந்த மாதிரி இருக்குது. இது போக இந்த சின்ன கண்டுகளுமே நிறையா கண்டு வந்திருக்கும் போல். ஆனால் இந்த வாரம் நாட்டு மாடு வந்து கம்மியாக தான் வந்துருந்துருக்கு சொன்னாங்க. மாமா அவங்க போயிருந்தாங்க. அப்போ நம்ம தம்பி ரெண்டு நாட்டு கண்டு கொண்டு போயிருந்தான். ரெண்டு இல்லை இல்லை ஒரு நாட்டு கண்டு தான் கொண்டு போயிருந்தேன். ஒரு நாட்டு கண்டு ஒரு ஜாதி கண்டு கொண்டு போயிருந்தேன். அது ரெண்டுமே இறக்குனமே அந்த நாட்டு கண்டு வித்துருச்சு போல். நான் யாரா கறிக்கு வாங்கி கட்டினாங்களான்னு கேட்டதுக்கு, இல்லைடா கண்டு கொடுத்து காம நேரத்துலேயே சந்தை ஃபுல்லாக தேடினேன், கயிறு மாத்திரை கண்டி கண்டை காணோம், யாராவது வளர்க்குறதுக்கு தான் வாங்கியிருப்பாங்க போலடா அப்படின்னா. சரிடா ஏதோ அவங்கவுங்க தோதுக்கு ஏற்றாப்புல வாங்கிட்டு போட்டுன்னு விட்டாச்சு. இந்த இந்த மாடை பாருங்கள், சூப்பர் மாடு, நல்ல உயரமான மாடாக இருக்குது பார்த்தீங்களா? அதுபோக இந்த இங்கெல்லாம் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், மற்ற வாரம்லாம் இவ்வளோ கேப்லாம் கிடக்காது. ஒரு மாட்டுக்கு ஒரு மாடு அடைச்சடைச்சு கிடக்கும், அவ்வளோ மாடு வந்திருக்கும். ஆனால் இந்த வாரம் எவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா? பின்னாடி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. அந்த மரத்து கீழெல்லாம் அவ்வளோ கம்மியான மாடுகள்லாம் இருக்காது. இத்தனைக்கு இந்த வீடியோ எடுத்தது எப்போன்னா காலைல ஒரு ஏழு மணிலேருந்து ஏழரைக்குள்ளே தான் எடுத்திருப்பாங்க. அப்போயே இந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னா அப்போ பார்த்துக்கோங்க, எட்டரை ஒம்பது மணிக்கெல்லாம் சந்தையே முடிஞ்சிடும். பொங்கல் நெருங்க நெருங்க நம்ம மக்கள் எல்லாருமே மஞ்சவட்டில் ஆர்வமாக இருக்கீங்க. அதை அப்படியே அதோடு விட்டுறாமல் மஞ்சவட்டு முடிஞ்சதுக்கப்புறமே அந்த ஆர்வத்தோடு இருந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இந்த வெள்ளை மாடு எனக்கு இந்த வாரம் பார்த்ததுலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்ல முகம், நல்ல தலை, நல்ல திமிழ் வடிவம், நல்ல உடம்பு. இந்த மாட்டில் சொல்ல சொல்ல போனால் நல்ல உடம்பு, எந்த ஃபால்ட்டுமே சொல்ல முடியாது மாட்டில். மா காதை இருக்காமல் இருக்குது. உண்மையிலே நல்ல மாடு. இந்த இதுவுமே நல்ல தலையாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல தலை, திமிழ் வடிவம் எல்லாமே இருக்குது. இந்த இதெல்லாம் இட விட்டு கண்டு வந்திருக்கு. அதெல்லாம் கழுதையை தூக்கி போட்டு அங்கிட்டு வேலையை முடிக்காமல் கொண்டு வந்து இத்தனை நாளாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க பாவம்.
இந்த இதில் பாருங்கள், இதில் நல்ல ஒரு விரிதலை காலை கிடக்கு பாருங்க. இந்த காலை எனக்கு ரொம்ப இந்த இந்த நாள்லேயே இந்த காலை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நமக்கு என்னமோ விரிதலை தான் ரொம்ப பிடிக்குது. ஏன்னா இது மாதிரி நம்மகிட்ட ஒரு காலை கிடக்கவும் எந்த மாடுகளை பார்த்தாலும் இந்த மாதிரி கொம்பு இருந்துச்சுனாலே நம்மளுக்கு லைக் ஆக ஆரம்பிச்சிடும். சரி நம்ம மாடு மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த வாரம் வந்து மாடு அப்புறமே புனஞ்சு புனஞ்சு நாலு மாடு அஞ்சு மாடும் கொண்டு வந்து விற்றுருப்பாங்க போல். பொதுவாக இங்கெல்லாம் ஒவ்வொரு மாடாக தான் கட்டி கிடக்கும். இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த இந்த இடத்துலலாம் கண்டே இருக்காது, மாடு தான் நிறையா இருக்கும். நீங்கள் வார வாரம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்களா, அந்த சொன்னேன்ல நாட்டு மாடு அவ்வளோ வரல, கம்மியாக தான் வந்துருந்துச்சுன்னு. அதுக்கேற்றாப்புல ஜாதி மாடாக கிடக்கு பாருங்க. இங்கே பூரா பூரா வெளிநாட்டு மாடு தான் உள்ளே பூரா கிடக்கு. வியாபாரிகளுமே மாடு கிடைக்காம பூரா வெளிநாட்டு மாடுகளை பூரா வாங்கி கட்டிட்டாங்க. சந்தையே கலையிலேருந்து கிடக்கு.